வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். இந்தியா புராதன கோயில்கள், கோட்டைகள், அரண்மனைகள்னு பலவிதமான கட்டிடக்கலை சின்னங்களுக்கு தாயகமாக உள்ளது. அது நம்மோட நினைவு சின்னங்களாகவும் விளங்குது. நம்ம வாழ்க்கையில் ஒரு தடவையாவது பார்க்க வேண்டிய நினைவு சின்னங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல பார்க்க போகிறது கோனார்க் சூரியனார் கோயில், ஒடிசா. கடற்கரை நகரமான பூரியில் அமைந்துள்ள கோயில் தான் கோனார்க் சூரியனார் கோயில். இந்தியாவில் மிகவும் பிரபலமான வரலாற்று சின்னங்களில் இதுவும் ஒன்று. இது 13ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. சிக்கலான மற்றும் விரிவான கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இந்த கோனார்க் சூரியன் கோயில். அடுத்தது செங்கோட்டை, டெல்லி. ஷாஜகான் தன்னோட தலைநகரை ஆக்ராவிலிருந்து டெல்லிக்கு மாற்றிய போது பழைய டெல்லி பகுதியை வலுப்படுத்துறதுக்காக கட்டப்பட்டது தான் செங்கோட்டை. லால் குயிலான்னு அழைக்கப்படும் செங்கோட்டை 1639ஆம் ஆண்டில் கட்டப்பட்டது. இப்போது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக உள்ள செங்கோட்டை இந்தியாவில் மிகவும் பிரபலமான வரலாற்று சின்னங்களில் ஒன்று. கோட்டையை கட்டுறதுக்கு பயன்படுத்தப்பட்ட சிவப்பு மணற்கற்கள் தான் அதன் பெயரையும் அடையாளத்தையும் வழங்குது. சுதந்திர தினத்தின் போது பிரதமரின் உரை மற்றும் பல்வேறு நிகழ்வுகளின் மையமாக விளங்குது செங்கோட்டை. அடுத்தது பெருவுடையார் கோயில், தஞ்சாவூர். தஞ்சை பெரிய கோயில்னு அழைக்கப்படுற பிரகதீஸ்வரர் கோயில் 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட இந்த கோயில் சோழ வம்ச கட்டடக்கலைக்கே ஒரு அற்புதமான உதாரணம். சிவபெருமானுக்காக கட்டப்பட்ட கோயில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக விளங்குது. 80 டன் எடை உள்ள ஒரு பெரிய கிரானைட் கேப்ஸ்டோன் கோபுரத்தின் உச்சியில் வைக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டிலேயே கிடைக்காத பொருளான கிரானைட் கற்களால் கோயில் முழுவதும் கட்டப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கோயிலில் உள்ள சிற்பங்கள் மற்றும் ஓவியங்கள் இந்து புராணங்களையும் சோழர்களின் பெருமையும் சித்தரிக்குது. அடுத்தது ஹம்பி, கர்நாடகா. கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ள கோயில் நகரம் தான் ஹம்பி. இதுவும் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலம்ங்கிற பெருமையை பெற்றது. 200 ஆண்டுகளுக்கு மேலாக 4 வம்சங்கள் ஹம்பியை ஆட்சி செய்தது. அதாவது இதன் தோற்றம் 2ஆம் மற்றும் 3ஆம் நூற்றாண்டுகளுக்கு முந்தையது. அந்த பகுதியில் பீங்கான் மண்பாண்டங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது மூலமாக இது நிரூபிக்கப்பட்டுள்ளது. அடுத்தது அஜந்தா அண்ட் எல்லோரா குகைகள், அவுரங்காபாத். இந்த குகைகள் இந்தியாவின் மிகவும் பழமையான நினைவு சின்னங்களில் ஒன்று. இது கிமு 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. அஜந்தா குகைகள் பெரும்பாலும் பண்டைய புத்த கட்டிடக்கலை, ஓவியங்கள் மற்றும் சிற்பங்களால் அமையப்பெற்றுள்ளது. மறுபுறம் எல்லோராவின் பாறை சிற்பங்கள், புத்த மண்டபங்கள் மற்றும் இந்து மற்றும் ஜெயின் கோயில்களும் இருக்குது.
அடுத்தது மகாபலிபுரம் பல்லவ நினைவு சின்னங்கள். மகாபலிபுரத்தில் உள்ள பல்லவ நினைவு சின்னங்கள் பல்லவ மன்னரான முதலாம் நரசிம்மவர்மரால் 8ஆம் நூற்றாண்டுகளில் உருவாக்கப்பட்ட பாறைகளால் வெட்டப்பட்ட கோயில் சிற்பங்களின் தொகுப்பு. புகழ்பெற்ற பஞ்சரதங்கள், தேர், கடற்கரை கோயில் எல்லாமே திராவிட கட்டடக்கலை பாணியில் தென்னிந்திய கோயில் கட்டிடக்கலைக்கே தனித்துவமான சான்றாக விளங்குது. அடுத்தது tajmahal, ஆக்ரா. tajmahal உலகின் மிகவும் பழமையான நினைவு சின்னங்களில் ஒன்று, 7 அதிசயங்களிலும் ஒன்றும் கூட. அழியாத அன்பிற்கும் பாசத்திற்கும் சான்றான tajmahal 1631இல் பேரரசர் ஷாஜகானால் கட்டப்பட்டது. இந்த அழகான பளிங்கு கட்டிடம் பாரசீக, துருக்கிய, இந்திய மற்றும் இஸ்லாமிய கட்டிடக்கலை பாணியின் கலவையாக கட்டப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேசத்துள்ள ஃபதேபூர் சிக்ரி கோட்டை, மத்திய பிரதேசத்துள்ள சாஞ்சி ஸ்தூபா, ராஜஸ்தானில் உள்ள மெக்ரன்கர் கோட்டை, இவை எல்லாமே நம்ம வாழ்க்கையில் பார்க்க வேண்டிய வரலாற்று சின்னங்களாகும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது போல் வேறு ஒரு தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.